வாஸ்து, வாஸ்து சம்பந்தப்பட்ட தேவதைகள், தேவதை சம்பந்தப்பட்ட பண ஈர்ப்புகள் ப்ளஸ் பணம். நிரந்தரமான ஒரு பண ஈர்ப்பு, மன அமைதி. பணம் எத்தனை வேணாலும் இருக்கலாம், கோடி வேணாலும் இருக்கலாம், மனம் அழகாக இருக்க வேண்டும், அது மணக்க வேண்டும். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. மனமும் வேணும், பணமும் வேணும். ஸோ இது ரெண்டுமே ஈக்குவலாக கொண்டு போகிறதுக்கான தேவதைகள் இன்னைக்கு வந்து நித்திகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்னைக்கு வந்து பிரபலமாக இருக்குது. நெட்லெல்லாம் பயங்கரமாக ஃபேமஸாக தான் இருக்குது. ஆனால் இது இப்போ புதுசாலாம் உருவாகலை, முன்னாடிலேருந்து இருக்கிறது தான், வெவ்வேறு பேரில் அழைக்கப்பட்டு வந்தது. இன்னைக்கு நித்திகா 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 அப்படின்னா பணம் வா பணம் வா. அதே மாதிரி நித்திகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த தேவதையை அழைக்கும் ஒரு மிகப்பெரிய மந்திரமாக, ஆசீர்வாதமாக, பலமாக, இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேவதையின் பெயராக. நித்திகா என்ற சொல்லி ஃப்ரீயாக இருக்கும் பொழுது ஒரு நூற்றி எட்டு தடவையோ இருபத்தி ஏழு தடவையோ நீங்கள் சொல்லிட்டு எனக்கு பணம் பொருள் வந்து சேர வேண்டும். நான் கொஞ்சம் டீப்பாக பார்க்கும் பொழுது நித்திகா என்றால் பணம், பணத்துக்கான தேவதை, வா வான்னு கூப்பிட போகிறோம். சரணாகதியோடு கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவங்கள சுற்றி பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிக்கும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். நல்ல நல்ல பதிவுகளை பார்ப்பதற்காக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னாக்கா வாஸ்து, வாஸ்து சம்பந்தப்பட்ட தேவதைகள், தேவதை சம்பந்தப்பட்ட பண ஈர்ப்புகள் ப்ளஸ் பணம். இன்னைக்கு மனம் பணம் ரெண்டுமே இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில அமைதியா, லட்சணமா, லட்சணக்கணக்கில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியை பல கோடி எனர்ஜியாக மாற்ற வேண்டும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா லட்சண தேவதைகள்னு சொல்லுவாங்க. அது லட்சண தேவதைகள்னா லட்ச லட்சம் பணம் தான் கொடுக்கணும் கிடையாது. லட்சணங்களையும் அவலட்சணமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை லட்சணமாக மாற்றக்கூடிய. அப்போ பல லட்சங்கள் தேவைப்படுகிறது, பல கோடிகள் தேவைப்படுகிறது. எதற்கு? இன்னைய லைஃப்ல சில விஷயங்கள் படிப்பாக இருக்கட்டும், பல லட்சம் தேவைப்படுது. ஒரு கல்யாணம் பண்ணணுமா, பல லட்சம் தேவைப்படுது. பணமே வாழ்க்கையா அப்படின்னா குணம் இருக்க வேண்டும். குணத்தோடு சேர்ந்தா, குணம் மனத்தால் மட்டுமே பணம் உள்ளவர். நல்ல லாஜிக் வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நிறைய பேர் கேட்பீங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டது பண்றான், பயங்கரமான அக்குலியமாக பண்றான், அவன்கிட்டலாம் பணம் வருது, வந்தது தெரியாது, போனதும் தெரியாது. அதாவது முன் வாசல்ல வந்து பின் வாசல்ல போயிட்டு, இதெல்லாம் நீங்க உட்காந்து பக்கத்துலயே நின்று பார்த்துட்டு இருக்கீங்க கிடையாது. ஸோ நிரந்தரமான ஒரு பண ஈர்ப்பு, மன அமைதி. பணம் எத்தனை வேணாலும் இருக்கலாம், கோடி வேணாலும் இருக்கலாம், மனம் அழகாக இருக்க வேண்டும், அது மணக்க வேண்டும். இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இதுதான் சொல்லுவாங்க லிமிட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவைக்கு ஏற்பாடு வச்சுக்கோ, இல்லைன்னா அதுவே உன்னை கொன்றுவிடும், இல்லைன்னா அதை மனசை குலைச்சிரும், இல்லைன்னா குழப்பங்கள் ஏற்படும். இது நிறைய விஷயங்கள் தான். ஆனாலும் பணம் எதுக்காக சொல்றேன்னா, இதுவும் வேணும், இது வேணும், மனமும் வேணும், பணமும் வேணும். ஸோ இது ரெண்டுமே ஈக்குவலாக கொண்டு போகிறதுக்கான தேவதைகள் நிறைய இருக்காங்க. தேவதைகள் இப்போ இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது, அதாவது மந்திரங்கள் இருக்குது. இது எல்லாமே வசி வசி சுவாக, அதாவது ரீம், அதாவது சின்ன ரீம் இருக்குல்ல, ரீம் வசி வசி சுவாக. இந்த மந்திரம் மிக மிக முக்கியமானது. தேவதைகள்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க, ஒரு ரெக்கை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு இமேஜினேஷனாக இருக்கலாம், இல்லை உண்மையாக இருக்கலாம். ஆனால் அதற்கான சக்தி ஓட்டம் ஒரு மின்னல் தெரி அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம ஒரு ஒரு விளக்கேற்றுறோம் இல்லையா, அது பக்கத்துல கோடிக்கணக்கான தேவதைகள். ஒரு மூலிகைகள் இருக்கா, கோடிக்கணக்கான தேவதைகள். இந்த பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான தேவதைகள் இருப்பாங்க. அதுல நமக்கு சேரக்கூடிய எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அந்த எனர்ஜியை மிக அதிகமான எனர்ஜியாக மாற்றக்கூடிய சக்தி எண்ண ஓட்டத்திற்கும் நம்மளுடைய மூளையில இருக்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டத்திற்கும் இணையான ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய சக்தி தேவதைகள். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நிதி அப்படிம்பாங்க. பணத்துக்கு பொருள், பணம், தங்கம், வெள்ளி, ஆபரணங்கள், இப்படி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய, இல்லை எட்டு திக்கு தேவதைகளும் என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து வசியமாக வேண்டும்னா அக்ரஷன் தான் வசியம் சொல்லுவாங்க. அது திருப்பி போட்டால் சிவமயம் சொல்லுவாங்க. இது எல்லாம் நமக்குள் வந்து பவமாக, பவானியாக, பக்தியாக வந்து நிற்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா உங்களுடைய பண ஈர்ப்பு உங்கள் வீட்டில் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். வந்தாலும் அழகாக நிற்கும். தேவையான செலவு, கெட்ட கெட்ட செலவுலாம் இல்லாமல் தேவையான செலவுகள் மட்டும் பண்ணி ரொட்டேஷனில் இருக்கும். அதற்கு தான் நித்தி அப்படிம்பாங்க. அதாவது நித்தியம் அப்படின்னு சொல்றதுனா தினமும். அப்போ நம்ம சொல்லுவாங்களே நித்தி தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க, நித்திய தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நித்திய அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்களே நித்திய அன்னதானம், தினமும் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்களே. அது மாதிரி நிதி அப்படிங்கிறது வந்து நிதி பணத்துக்கான ஒரு சொல். அப்போ இன்னைக்கு வந்து நித்திகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இன்னைக்கு வந்து பிரபலமாக இருக்கு. நெட்லலாம் பயங்கரமாக ஃபேமஸாக தான் இருக்கு. ஆனால் இது இப்போ புதுசாலாம் உருவாகலை, முன்னாடிலேருந்து இருக்கிறது தான், வெவ்வேறு பேரில் அழைக்கப்பட்டு வந்தது. இன்னைக்கு நித்திகா, லத்திகா, மோனிகா, மொஹானிஷகா, இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் பண சேர்க்கைக்கான விஷயம், பொருள் சேர்க்கைக்கான விஷயமாக ஒரு பேர் அடை அடைக்கலமாகவே இருந்துச்சு, அடைபொருளாக இருந்துச்சு. இந்த நித்திகாங்கிற வார்த்தை இன்னைக்கு ஸ்பெஷல். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நித்திகா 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 அப்படின்னா பணம் வா பணம் வா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் இருக்கலாம். ஸோ வரவழைப்பதற்கு ஆக்ராஷனம் உங்களுக்கு. ஸோ நித்திக்கான பணம், பணமே வா அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் எப்போதுமே அதான் சொல்லுவாங்க, எனக்கு பணம் இல்லையா, கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா. அதை தான் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் மாடுலேஷனாக இந்த ஒருநிலைப்படுத்தி சில மந்திரங்கள் சொல்லி, அதான் சொன்னல ரீம் வசி வசி ஸ்வாகா, இது மந்திரம். தேவதைகளுக்கான ஒரு அழகான மந்திரம் இது. எப்போதுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு சூப்பராக வேலை செய்யும். எந்த விதம்னா வச்சுக்கலாம். எனக்கு வேலை கிடைக்கலையா, ரீம் வசி வசி ஸ்வாகன்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, அந்த வேலை கிடைக்கும். மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவே இருக்கும். ஏதாவது தடங்கள் இருக்கா, அது போகும்போது இதை சொல்லிட்டு போகும்போது தடங்கள் உடையும். நமக்கு எது தேவையோ இதை சொல்லணும். வசிய மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வசிய மந்திரம் என்பது சிவ மந்திரம் தான். இப்போ இது நம்மளுடைய அடைப்பை உடைக்கும், தடங்களை உடைக்கும். இதே வந்து தேவதைகளுக்கும் பொருந்தும், நித்திகாவுக்கும் அழகாக சூப்பராகும். நீங்கள் நித்திகா அப்படிங்கிற ஒரு வார்த்தை எவ்வளோ அழகு தெரியுங்களா? வா, அவ்வளோதான். என்னது? பணம். நமக்குள்ள இருக்கக்கூடிய மனமும் பணமும் அது மணக்க வேண்டும். ரெண்டும் சேர்க்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ மனத்தோட போய் பணத்தை கம்பேர் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. மனம் மனத்தால் ஆட்டோமேட்டிக்காக ஈர்ப்பு வந்துவிடும். நம்ம எதை தேடி போகிறோமோ அதை தானாக வந்து சேரும். இன்னைக்கு த தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணம் என்ற ஒரு விஷயம் இருந்தால் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஜாயின் பண்ணுது. அதே மனம் அமைதி அப்படின்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா அமைதிக்கான ஒரு தேவதை இருக்குது. அதே மாதிரி மனம் இன்னொரு விஷயம், வீடுக்கான விஷயத்தை கனெக்ட் பண்ணீங்கன்னா வீடு, வாகனம், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். ஆக ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பணம்.
இது மனசுக்குள்ள ஆழ விதைக்க வேண்டும். அதுக்கு இந்த நித்திகா தேவதை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான தேவதைகள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி நித்திகா அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த தேவதையை அழைக்கும் ஒரு மிகப்பெரிய மந்திரமாக, ஆசீர்வாதமாக, பலமாக, இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேவதையின் பெயராகவோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடைப்பு, ஒரு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், ஒரே ஒரு சொல் நித்திகா. ஸோ நித்திகா என்ற சொல்லை ஃப்ரீயாக இருக்கும் பொழுது ஒரு நூற்றி எட்டு தடவையோ இருபத்தி ஏழு தடவையோ நீங்கள் சொல்லிட்டு எனக்கு பணம் பொருள் வந்து சேர வேண்டும், நான் இந்த இடத்துலேருந்து எனக்கு பணத்தை எதிர்பார்க்குறேன், இங்கேருந்து எனக்கு வர வேண்டும், லோன் சாங்ஷன் ஆகணும், இல்லை எனக்கு இந்த மாதிரியான ஜீரோ லெவலில் இருக்க எனக்கு இந்த பணத்தை வைக்கணும், கடன் தீர வேணும், நித்திகா தேவதையே எனக்கு உதவி செய், எனக்கு வந்து உங்களுடைய எனர்ஜியை கொடுங்க, என்னோட எனர்ஜி எனர்ஜி பாசிட்டிவாக இல்லை பாசிட்டிவ் ஆக்குங்க, என்னுடைய பணப்பெட்டியில் ஒரு சின்ன ஒரு பேப்பரில் நித்திகா தேவதையே வாங்க வா வா அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை நித்திகா தேவதையே வா வா சுவாக அப்படின்னு எடுத்துக்கலாம். பேர் தான். எப்படி நம்ம வந்து போகர் போகரோ சித்தர்களோ சொல்லும் பொழுது போகர் சித்தனா போகர் சித்தரே வா வா சுவாக அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் நித்திகாங்கிறது தான் மெயின் மந்த்ரா அப்படின்னு வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அட்ராக்ஷன் மந்திரம் ரீம் வசி வசி சுவாகா, இதுவும் சூப்பராக வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் எப்பொழுதுமே லைஃப்பில் எல்லா வகையான விஷயங்களுக்கும் நம்ம சொல்லி நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நித்திகா தேவதைகளுக்கும் ஒரு இப்போ கேஷ் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பரில் அந்த கோடுலாம் இல்லாமல் ஒரு புள்ளி இல்லாமல் உங்கள் பேனால க்ரீன் இங்கில் நித்திகா தேவதையே வா வா சுவாக, என்னுடைய பணப்பெட்டி நிறைய வேண்டும், அந்த இது வந்து சர்க்குலேஷனில் இருக்கணும், குறையாமல் இருக்கணும். இது பர்ஸில் கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் கேஷ் வைப்பீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் பிஸ்னஸ் கல்லாப்பெட்டியில் போட்டு வைங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா முயற்சியே திருவினையாக்கும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க இந்த நித்திகா தேவதை பற்றி. நான் கொஞ்சம் டீப்பாக பார்க்கும் பொழுது நித்திகா என்றால் பணம், பணத்துக்கான தேவதை, வா வான்னு கூப்பிட போகிறோம். அதை கூப்பிடும் பொழுது ஒரு வசீகரம் இருக்க வேண்டும், ஒரு வானுங்கிற அந்த ஆணித்தனம் சொல்லி பார்ப்போமே வந்தா வரும் அப்படிங்கிற இடத்துல எல்லாம் என்றைக்குமே பட்டாம்பூச்சி பறக்காது. சரணாகதி என்ன உங்களுக்கு என்ன இதில் என்ன செலவாயிட போகுது, எண்ணம் மணக்க எல்லாம் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனசை லயமாக வச்சுக்கோங்க, லயத்து வச்சுக்கோங்க. இதை ஒண்ணுமே நித்திகா தேவதையே வா வா சுவாக, அவ்வளோதான். ஒரு எழுதி வைக்கிறதுல எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இது முட்டாள்தனமாக தெரிஞ்சிச்சுனாக்கா நம்மளுடைய ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, வார்த்தைக்கும் ஒரு வசியம் இருக்கிறது, எழுத்திற்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது. இதுதான் நியூமராலஜி, வாஸ்து. அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா வசியங்களுக்கும் எல்லா தேவதைகளுக்கும் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. எதை தொட்டு எது நிற்கிது, எதை தொட்டு எது நம்மளை விட்டு போகுதுன்னு இருக்கு. அப்போ கெட்டு போன விஷயத்துல நின்று பேசணும் அப்படின்னாக்கா அது கெட்டு போன பொருள் தான். ஆனால் கெட்டு போன இடத்துல இருந்து தள்ளி நின்று நம்மளுடைய வளரும் இடத்துல சொல்லுவாங்க, ஒரு செடியை நட்டு வச்சா வளரும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உரம் வைத்த இடத்துல நட்டு வைங்க உங்களுடைய எண்ணத்தை பாசிட்டிவாக, அது வளரும். கெட்டு போன இடத்துல உரமில்லாத இடத்துல வச்சா அது வளராது, அந்த விதை நசுங்கி நாசமாகி தான் போகும். நீங்கள் அப்படி கொஞ்சம் தள்ளி நின்று நட்டு வைக்கிற இடம் உரமாக, சக்தி வாய்ந்த இடத்துல உங்களுடைய விதையை போடுங்க. அது வளர்ந்து செழித்து உங்களுக்கு காயாகவும் கனியாகவும் பூவாகவும் பூத்து குலுங்கும் உங்கள் எண்ணங்கள். அதனால தான் என்ன சொல்ல வரேன்னா, நம்பிக்கைங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மாமருந்து, அதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். இதில் வந்து இவங்க சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறாங்களோ உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா சரணாகதியோடு செஞ்சு பாருங்க. உங்களை நோக்கி நல்ல விஷயங்கள் பாய்ந்து வரும். பணம் மட்டுமல்ல, நல்ல நண்பர்கள், நல்ல சொத்து, நல்ல இடம், நல்ல காற்று, நல்ல அமுதமான சில விஷயங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ திங்க் பாசிட்டிவ். நிற்கிற இடம் பாசிட்டிவாக இருக்கட்டும். நம்மளுடைய எல்லா விஷயங்களும் நம்மளை சுற்றி பாசிட்டிவாக இருந்துச்சுனாக்கா எல்லாமே நலமாக இருக்கும். அதனால தான் நித்திகா தேவதையை பற்றி இன்றைக்கி பேசணும்னு நினச்சோம். இங்கே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் சொன்னாங்க நித்திகா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, இது கரெக்டு தானா? உண்மையிலேயே இன்னைக்கு நித்திகா அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் முன்னாடி நித்தி தேவதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நித்தி தேவதைகள்லாம் மருகி மா மருகி இப்போ நித்திகாவாக வந்து நிற்கிது. ஆக மொத்தத்தில் அன்போடு பண்போடு எந்த தேவதைகள் அழைத்தாலும் நம்ம வந்து உள்ளமார்ந்து கனிந்து சரணாகதியோடு கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவங்கள சுற்றி பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிக்கும். அதுதான் சந்தோஷமான நிகழ்வு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.